seemanukkum Sattai duraimuruganukkum இடையே மோதலா? seemanஇன் இந்த திடீர் அறிக்கைக்கு என்ன காரணம்? நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக இருப்பவர் Sattai duraimurugan. இவர் seemanஇன் வலதுகரம் என்று சொல்லும் அளவுக்கு அவரோடு மிக நெருக்கமாக இருந்து வருபவர். கட்சியிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் பலருமே விலகிவிட்ட நிலையில seemanுக்கு பக்கபலமாக இருப்பவர். seemanுக்கு எதிராக நடிகை விஜயலட்சுமி அளித்த புகார் தொடர்பாக சமரசம் செய்ய முயற்சித்தவர். நாம் தமிழர் கட்சி மீது வரும் விமர்சனங்களுக்கு தொடர்ச்சியாக காட்டமான எதிர்வினைகளை ஆற்றி வருகிறார். அத்தோடு திமுக மீதான கடுமையான விமர்சனங்களையும் வைத்து வருகிறார். திமுக தலைவர்கள் குறித்த துரைமுருகனின் தனிப்பட்ட விமர்சனம் அருவருக்கத்தகையில் இருப்பதாக புகார்களுமே அளிக்கப்பட்டிருக்கு. அதே சமயம் பல வழக்குகளில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட Sattai duraimurugan ஜாமீன்ல வெளியே வந்தார். இந்த நிலையில seeman ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி இந்த அறிக்கையில என்ன குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, துரைமுருகன் நடத்தும் சாட்டை யூடியூப் சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அதில் வருகின்ற கருத்துக்கள், செய்திகள் அனைத்துமே அவரினுடைய தனிப்பட்ட கருத்து. இதனால அவற்றிற்கு எந்த வகையிலுமே நாம் தமிழர் கட்சி பொறுப்பு ஏற்காது என்பதை இதன் மூலமா தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்கிறார். seeman வெளியிட்ட அறிக்கையை Sattai duraimurugan தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல பகிர்ந்திருக்கிறார். அதாவது பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட நிலையில அவருக்கு ஆதரவாகவும் சாட்டை சேனல்ல துரைமுருகன் பேசியிருந்தார். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியினர் பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது சாட்டை சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பு இல்லை என்ற seeman அறிவிப்புக்கு பின்னால் இதுவுமே ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வட்டாரங்கள் கூறுகிறார்கள். அதாவது அரசியல் ரீதியாகவும் திரைப்பட விமர்சனம் ரீதியாகவும் வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார் துரைமுருகன். அண்மையில நித்யானந்தாவின் கைலாசா குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு நித்யானந்தாவும் பதிலளித்திருந்தார். அந்த வீடியோவையும் சாட்டை யூடியூப் சேனல்ல பதிவேற்றி இருந்தார். அதன் பிறகு நயினார் நாகேந்திரன் பற்றி பேசியிருந்தார். இந்த நிலையில தான் Sattai duraimurugan சேனல்ல வெளியாகும் கருத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பில்லை என்று seeman கூறியிருக்கிறார். ஏற்கனவே Sattai duraimurugan தன்னிச்சையாக செயல்படுவதாக கூறி மூன்று முறை நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் நீக்கப்பட்டு பின்னர் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இந்த சமயத்துல seemanஇனுடைய இந்த அறிக்கை மேலும் கவனம் பெற்றிருக்கிறது.